அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. இன்னைக்கு காலையில் எதுவுமே பேசலைங்க. அதனால இன்னைக்கு முக்கியமான சில செய்திகள் இருக்குது, அதை கண்டிப்பாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொளி வந்து பதிவிடுறேன் உங்களுக்காக. அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும், கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் நடந்துட்டு இருந்தது இந்த வெள்ளம் சமயம் 27, 28 சமயம். அது இதை காத்து டிட்வா புயல் நாள் காரணமாக வந்து பரீட்சைகள் எல்லாம் வந்து தள்ளி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து கல்வி அமைச்சு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஸ்கூல் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கோம்ல, எப்போ வந்து திரும்ப ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமையில இருந்தது. அந்த வகையில பார்க்கும்போது மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய, தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும், மீள ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய 10,076 பாடசாலைகள்ல 9,929 பாடசாலைகள் எதிர்வரும் 19ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி அமைச்சினுடைய செயலாளர் நாலக்க கலுவெல வந்து சொல்லியிருக்காரு. எப்படி இருந்தாலும் அனர்த்தங்களுக்கு அதிக அளவில் முகம் கொடுத்த வலயங்களை உள்ளடக்கிய 147 பாடசாலைகள் தொடர்ந்து மூடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொடர்ந்து 147 பாடசாலைகள் மூடப்படுது இல்லையா, அந்த லிஸ்ட் என்னென்ன அப்படிங்கறத என்னால வாசிக்க முடியாது. 147 பேர் இருக்கு. சைட்ல நான் உங்களுக்கு இப்போ என்ன போட்டோஸை காமிக்கிறேன், கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. சேம் டைம் அதற்கமைய ஊவா மாகாணத்துல 26 பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்துல 6 பாடசாலைகளும், மத்திய மாகாணத்துல 115 பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் தேதி வந்து ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பமாகும் அனைத்து பாடசாலைகளதும் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் டிசம்பர் 15ஆம் தேதி சேவைக்கு சமூகம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனர்த்த நிலைமை எதிர்கொண்ட பிரதேசங்களை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் சீருடை தொடர்பில் நெகிழ்வுத்தன்மை பின்பற்றப்படும். சிலவங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ்ல யூனிஃபார்ம் இல்லை, எல்லாமே வந்து வெள்ளத்துல போயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க கல்வி அமைச்சர் என்ன சொல்லுதோ நீங்க கேட்டுக்கலாம். GCE A level பரீட்சைகள் 2026 ஜனவரி 12ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும். இப்போ இந்த வெள்ளம் காரணமாக நிறுத்தி வச்சாங்க இல்லையா, அதை வந்து பிற்போட்டிருக்காங்க. அடுத்த வருஷம் ஜனவரி 12ஆம் தேதி. 2026ஆம் ஆண்டுக்கான புதிய பாடசாலை தவணை ஜனவரி 5ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு கல்வி அமைச்சு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இப்படி இருக்கும் பொழுது இப்போ எல்லாருக்கும் என்னன்னா, இந்த ஏ லெவல் பரீட்சை எழுதிட்டு இருந்த மாணவர்களுக்கு வந்து அந்த ஒரு ஃப்ளோவில் போகணும், எல்லாம் படித்து அப்படியே எழுதி முடிச்சிடணும். ஏன்னா இப்போ 2 மாதம் இல்லை 1.5 மாதம் கெப் இருக்கும் பொழுது திரும்ப அதை எழுதும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் அந்த படித்ததெல்லாம் மறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நல்லா படித்து பாஸ் பண்ணக்கூடியவங்க சில நேரம் அதில் கோட்டை விடுறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடங்களில் வந்து வடகீழ் பருவப்பேச்சு நிலை கொண்டிருப்பதால் வடமத்திய, மத்திய, கிழக்கு, வடக்கு, வடமேல் ஊவா மாகாணங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வந்து இப்போ பேஞ்சிட்டு இருக்கு. இப்போ நான் கிழக்கு மாகாணத்தில் கால் பண்ணி கேட்டேன், மூதூர் சைட்லலாம் பயங்கர மழையாம், மழை பேஞ்சிட்டே இருக்கா. அனுராதபுரம் மாவட்டத்திலையும் சரியான மழை அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதே நேரத்தில் நம்ம நாட்டில் வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை வந்து நீடிக்கப்பட்டு தான் இருக்கு 5 மாவட்டங்களுக்கு. நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 15,000 இடங்கள் வந்து மண் சரிவு அபாயம் உள்ள இடங்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. 15,000 இடங்கள்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி பல விஷயங்கள். நேற்று நம்ம எல்லாம் வீடியோலாம் போட்டதுக்கு அப்புறம் நைட் ஒரு நல்ல நியூஸ் ஒன்று வந்தது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய், 250 மில்லியன் ரூபாய் வந்து நம்ம நாட்டில் அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதாவது நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக கொடுத்திருக்காங்க. அதாவது பண்டாரநாயக்க மெமோரியல் நேஷனல் ஃபவுண்டேஷன், அவங்களுடைய தந்தையினுடைய பேர்ல ஒரு அறக்கட்டளை இருக்கு, அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம். இதுல இப்ப நிறைய கருத்துக்கள் விமர்சனங்கள் இருக்கு. அது அரசாங்க காசு எடுத்து அவங்க அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்கன்னு. அதில் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் என்னன்னா, அவங்கள வந்து இப்ப இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா முன்னாள் ஜனாதிபதிகள் அவங்க இருக்கக்கூடிய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு எந்திரிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சுகவீனம் காரணமாக கொஞ்சம் லேட் ஆகி போனாங்க. ஆனாலும் தங்களுக்கு எதிராக கவர்மெண்ட் பாருங்க நம்மளை எழுப்புறாங்களே, நம்மள ஒரு ஜனாதிபதி தானே அப்படின்னு கூட ஒரு இது இல்லாம எங்களை இந்த வீட்டை விட்டு எழுப்புறாங்களேன்னு நினைக்காம இந்த டைம்ல அது ஒரு மிகப்பெரிய தாராளமான மனசு சந்திரிகா அவர்களுக்கு. ரெஸ்பெக்ட் பண்ணணும். அவங்க முன்னாள் ஜனாதிபதி, 10 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க நம்ம நாட்டுல. அவங்களுடைய கவர்மெண்ட்ல வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்கள் அமைச்சராக இருந்திருக்காரு. ஸோ அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கும் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிணைப்பு இருக்கு. அதனால அவங்களுக்குள்ள ஒரு நல்ல இது இருக்கு. நான் இன்னொரு மீம் பார்த்தேன், அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவங்க வந்து சொன்னதாக ஒரு மீம், இது நம்ம வந்து இல்லாத வந்து சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் அது பொய்யா போயிடும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து நான் இதுக்கு கொடுத்துருக்கேன், இங்கே வந்து இந்த நிதியை வந்து கொடுத்திருப்பதன் காரணம் என்னன்னா, இவங்க கண்டிப்பா இந்த கவர்மெண்ட் வந்து கண்டிப்பா இந்த காசு எடுத்து மக்களுக்காக தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கு. இது வதந்தியாக இருக்கலாம் மேபி அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, இப்போ எல்லாரும் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்றோம் உங்களைய. ஒரு பெரிய மனசு, 1 கோடி 2 கோடி இல்லைங்க, இவ்வளோ பெரிய அமௌண்ட் 250 மில்லியன், 25 கோடி ரூபாய் காசுங்கிறது எவ்வளோ பெரிய காசு அப்படிங்கிறது பெஸ்டான ஒரு விஷயம். இவங்க ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. அதுவும் இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, எதிர்கட்சியாக்களே எதிர் அரசியல் பேசிட்டு இருக்காங்க. முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தர் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு இருந்தாங்கப்பா எடுத்து செய்யுங்கப்பான்னு சொல்லி கொடுக்கறது வந்து அதுக்குள்ள ஆழமான சில விஷயங்கள் இருக்கு, நம்ம அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் மிக பிரபலமான ஒரு உண்மையாக இருக்கு. அதே நேரம் இப்போ நம்ம வெள்ள நிவாரணத்துக்காக பல நாடுகள் உதவி செஞ்சிருக்கு. செஞ்ச லிஸ்ட்ல நம்ம திரும்ப திரும்ப பேசக்கூடாது. நேத்து யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னத்தை சொன்ன விஷயத்தை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. சில நேரத்துல சில வீடியோ யாரும் பார்க்க மாட்டீங்க இல்லையா, அதனால வந்து நினைவூட்டுவதற்காக ரிப்பீட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால முன்னாடி மாலைதீவு, பாகிஸ்தான், இந்தியா செஞ்ச உதவிகள் எல்லாம் நம்ம முன்னாடி சொல்லிட்டோம் இல்லையா. இப்ப இன்னைக்கு யார் யார், நேத்து இன்னைக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம நாட்டுக்குள்ள வந்து வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா நாடு, அதுக்கு வெள்ள நிவாரண தொகையாக $1,00,000 வழங்கிய லூலு குரூப், அதாவது லூலு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹைப்பர் மார்க்கெட் இருக்கு, வெளிநாடுகள் எல்லாம் இருக்கு. அவர் இந்தியாவை சேர்ந்தவர். ஸோ அவருடைய பணிப்புரையின் பேரு உங்களுக்கு தெரியும், லூலு குழுமத்தினுடைய தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் யூசுப் அலி அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அபுதாபியில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்திற்கு நேரடியாக போயிட்டு அந்த காசை கொடுத்திருக்காரு. இலங்கை மதிப்பின்படி 31 மில்லியன் ரூபாய்னு சொல்றாங்க அவர் கொடுத்த காசு. அதே நேரத்துல தென்கொரியாவில் நம்ம நாட்டு இளைஞர்கள் ஒர்க் பண்றாங்க இல்லையா, கிட்டத்தட்ட 48 மணி நேரத்துல அங்க இருக்கக்கூடிய இலங்கையர்கள் கிட்ட ஒரு நிதியை வந்து சேகரிச்சு 38.43 மில்லியன் ரூபாய்களை வந்து இன்னைக்கு வந்து பிரதமர் ஹரிணி அமரசூரி அவர்கள் கிட்ட ரசிந்த ஞானேந்திரா அப்படிங்கிற 34 வயசை சேர்ந்த இளைஞர், இவர் வந்து தென்கொரியாவில் இருக்கக்கூடிய ஜியோஞ்சு அப்படிங்கிற ஃபேக்டரியில வந்து சூப்பர்வைசரா இருக்காராம். இவருடைய முயற்சியால அங்க இருக்கக்கூடிய எல்லா ஒர்க்கர்ஸையும் கூப்பிட்டு இவ்வளவு பெரிய ஒரு நிதியை திரட்டி வந்து இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஹரிணி அமரசூரி அவங்க கிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. இதே நேரம் நம்ம நாட்டுல மிக பிரபலமான ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தான் வந்து நோ லிமிட். நோ லிமிட் அப்படின்னா தெரியாதவங்க யாருமே இல்லை. நம்ம நாடளாவிய ரீதியில எத்தனையோ கிளைகள் இருக்கு, அவங்களுக்கு அவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்கு. ஸோ நோ லிமிட் சார்பாக கிட்டத்தட்ட 60 மில்லியன் ரூபாய் வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்றாங்க. இதுல என்னன்னா 15 மில்லியன்களை வந்து உத்தியோகபூர்வமாக நேரடியாகவே இன்னைக்கு பிரதமர் கிட்ட அவங்க இன்னைக்கு இல்ல நேத்து கொடுத்திருக்காங்க, 8ஆம் தேதி கொடுத்திருக்காங்க. மீதி 45 மில்லியனுக்கு நோ லிமிட் நிறுவனம், அவருடைய நோ லிமிட்டினுடைய உரிமையாளர் அல்ஹாஜ் முபாரக் அவர்கள் பணிப்புரையின் கீழ் 45 மில்லியனுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா மக்கள், வெள்ளத்தாலையும் மழையாலையும் சூறாவளியாலையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வந்து அவங்களுடைய பேனர் போட்டு பெரிய லொரிகளை வந்து ஏற்றி செல்லப்படுது. ஸோ இதுல வந்து பாராட்டி ஆகணும், நோ லிமிட் குழுமத்துக்கு பாராட்டி ஆகணும், இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை வந்து கொடுத்திருக்கிறது. அதே நேரம் நம்ம நாட்டில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பூட்டான் நாடு வந்து 2 லட்சம் அமெரிக்க டாலர்களை வந்து நிதி உதவியாக வந்து இன்னைக்கு வழங்கி இருக்கு. இலங்கையின் மீட்பு முயற்சிகளை ஆதரிப்பதற்காக பூட்டான் இலங்கை அரசுக்கு அவசர நிவாரணமாக 2 லட்சம் டாலர்களை இன்னைக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் கிட்ட வந்து அந்த நாட்டின் தூதுவர், பூட்டான் நாட்டின் தூதுவர் கர்மா ஹமு டோர்ஜி வந்து இன்னைக்கு காலையில வந்து கொடுத்திருக்காரு 2 லட்சம் USD. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்படி நிறைய பேர் நேத்து வந்து இஸ்ரேல் கூட கொடுத்ததாக ஹீரோ நியூஸ் வந்து வெளியிட்டு இருந்தது. இப்படி ஒவ்வொரு நாடுகள் வந்து நம்ம நாட்டுக்கு கொடுத்திருக்காங்க. அதே சமயத்துல மிக முக்கியமான ஒரு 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 போஸ்ட் வாசிச்சேன். இப்ப நம்ம நாட்டுலங்க இப்போ வந்து வெள்ள அனர்த்தம் காரணமாக நாட்டுக்கு வந்து இந்திய ராணுவம் வந்துச்சு, பாகிஸ்தான்ல இருந்து மீட்பு குழு வந்துச்சு, ஜப்பான்ல இருந்து மீட்பு குழு வந்துச்சு, இப்படியெல்லாம் வந்திருக்காங்கல்ல. இப்படி வந்தாங்கன்னா நம்ம நாடு ஒரு கையால் ஆகாத நாடு. நம்ம நாட்டில் வந்து தங்களுடைய நாட்டில் உள்ள இராணுவ வீரர்களை கூட வச்சு ஒர்க் பண்ண முடியாத அளவுக்கா நம்ம நாடு இருக்கு அப்படிங்கிறதா இப்ப நிறைய விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. நான் உங்ககிட்ட வந்து ஒரு போஸ்ட், ஃபேஸ்புக் போஸ்ட் வந்து நான் வாசிக்க போறேன். ஏன்னா நம்ம சில நேரம் நீங்க சில நேரம் நினைக்கிறது என்னன்னா, என்னடா இவங்க எப்ப பார்த்தாலும் ஏகேடிக்கு ஆதரவாகவே இருக்காங்கன்னு. அவர் நல்லதை பண்றாரு, ஆதரவு பண்ணாம என்ன பண்ண சொல்றீங்க? எதிர்கட்சி மாதிரி அரசியல் பண்ண சொல்றீங்களா? இப்போ இன்னைக்கு வந்து நான் ஷார்ட் வீடியோல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு பெரிய பேனர் வந்து உயரத்துல இருக்கு. ஒரு ஆளு, ஒரு மனிதர் என்ன பண்றாரு, மேலே ஏறி ஜனாதிபதி ஏகேடி அவர்களுடைய உருவத்தை வந்து இப்படி கட்டி அணைச்சி இப்படி இப்படி பிடிச்சிட்டு இப்படி தொட்டு அப்படி கொஞ்சிட்டு இப்படி வணங்கிட்டு அதாவது அவர் ஆசீர்வதிக்கிறார், நீங்க எப்பயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இறங்குறாரு. இதே நேரம் முந்தின நாள் வடக்கு பாதியில வந்து சாமி சிலைக்கு பக்கத்துல அனுரா அவர்களினுடைய போட்டோவை வச்சு கும்பிடுறாங்க. அப்ப நம்ம வந்து புகழல. இப்ப இதுக்கு கீழே யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கோட்டா வந்து இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சாரு, கொரோனால இருந்து மக்களை பாதுகாக்கிறதுக்காக நிறைய இறங்கி ஒர்க் பண்றாரு, கோட்டாவை துரத்தி அடிக்கலையா நம்மளுடைய மக்கள்? அப்ப நான் வந்து போட்டேன், கோட்டாவும் AKD ஒன்னா, கோட்டா யாரு AKD யாரு? முதல்ல இன்னைக்கு மனுஷன் மக்களினுடைய செல்வன் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் அவர் இருக்காரு. நேற்று நுவரெலியாவுக்கு போயிட்டு அந்த மக்களோட கையை, சில நேரம் அது பப்ளிசிட்டிக்காக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அரசியல்வாதிகளுக்கு வந்து பப்ளிசிட்டி பண்ணத்தான் வேணும், அப்பதானே அரசியல் பண்ண முடியும். கையை பிடிச்சிட்டு சரி கவலைப்படாதீங்க, சரி இப்போதைக்கு இன்னைக்கு இருங்க, உங்களுக்கு வீடும் இப்ப இல்லை, முடிஞ்சாலும் 3 மாசத்துக்கு வாடகை கொடுக்குறோம், முழுமையா உங்களுக்கு வீடு சேதம் அடைஞ்சா காசு கொடுக்குறோம், எதுவும் யோசிக்காதீங்க, நாங்க இருக்கோம், பசங்களுடைய கல்விக்கு நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தலையை தடவி பக்கத்துல நின்று வாரது வந்து எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இல்ல. இது நீங்க எந்த ஆட்சியாளர்கள்ட்ட நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இப்ப இது இங்க உண்மை. இப்ப நான் மட்டும் இல்லைங்க, இப்ப இன்னைக்கு மனோ கணேசன் கூட என்ன சொல்றாரு இல்லையா, எனக்கு AKD மேல நம்பிக்கை இருக்கு. இன்னைக்கு அவரு இங்கெல்லாம் போயிருக்காரு, நாவலப்பிட்டி கேண்டி சைடுக்கு போயிருக்காரு, நான் அப்புறம் நான் பேசுறேன். நிறைய பேர் அவரை பாராட்டுறாங்க. சாமர சம்பத் தசநாயக்க நல்லம்மா நல்லம்மான்னு கேட்டாரு. எவ்வளவு பேர் வந்து எதிரா பேசிட்டு இருந்தவங்க ஓகே நல்லா பண்றீங்க வேணா பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்ற நிலைமைக்கு இருக்காங்க. அப்ப நான் உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் வந்து நான் அதை வாசிச்சு காமிக்கணும்னா, நம்ம இப்படிதானேங்க, நம்ம வந்து நம்ம மட்டும் சொன்னா அதுக்கப்புறம் நம்மளே சொன்ன மாதிரி போயிடும். அப்ப அதனால வந்து அந்த போஸ்ட்டை நான் வாசிக்கிறேன். இது உங்களுக்கு எப்படி பழுதுன்னு கண்டிப்பா நீங்க வந்து சொல்லணும், சரிங்களா? இதை எழுதியிருக்காரு பாருங்க, மித்து தியாகராசா அப்படிங்கிற ஒருத்தருடைய ஃபேஸ்புக் போஸ்ட்ல இருந்தா இது நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? இந்த ஆர்டிக்கலை கண்டிப்பா கேளுங்க. இதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஓகே சரியா பிள்ளையான்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் அரசியல் ஆர்வலர்கள் வந்து எங்க செய்தியை வந்து பாக்குறீங்கல்ல, நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. 77 ஆண்டு கால ஏமாற்றம், ஒரு புயலை கூட தனியாக சமாளிக்க முடியாத இராணுவம், வெளிநாட்டு உதவிகள் நம் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலா அப்படிங்கிற தலைப்புல தான் அவர் எழுதியிருக்காரு. இலங்கை சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகள் ஆகியும் அண்மையில் ஏற்பட்ட டிட்வா புயல் போன்ற ஒரு இயற்கை அனர்த்தத்தை கூட நாட்டின் இராணுவம் தனித்து சமாளிக்க முடியவில்லை என்ற நிலை ஒரு தீவிரமான கேள்வியை எழுப்புகிறது. பேரிடர் உதவிகளுக்காக வெளிநாட்டு இராணுவங்கள் நாட்டினுள் தரையிறக்கப்பட்டிருப்பது நாட்டின் இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பு குறித்து பல கோணங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு நாடு தனது எல்லைக்குள் முழுமையான அதிகாரத்தை கொண்டிருப்பதுதான் இறையாண்மையாகும். வெளிநாட்டு இராணுவ படைகள் நாட்டினுள் நுழைவது கீழ்கண்ட வழிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் சொல்றாரு, வெளிநாட்டு ராணுவ வீரர்கள் நம்ம நாட்டுக்குள்ள இந்த மாதிரியான டைம்ல வந்தாங்கன்னா என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்னு அவர் எழுதியிருக்காரு. வெளிநாட்டு படைகள் மனிதாபிமான உதவிக்காக வந்தாலும் அவர்களின் இருப்பு ஒரு நாட்டின் நிலப்பரப்பில் மற்ற நாடுகளின் சமிக்ஞை, பிரசன்ஸ் மற்றும் செல்வாக்கின் இன்ஃபுளுன்ஸ் அடையாளமாக அமைகிறது. நிவாரண பணிகளின் போது வெளிநாட்டு படைகள் நாட்டில் உள்ள தளவாடங்கள், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் புவியியல் தகவல்கள் குறித்து அறிந்தால் அது எதிர்காலத்தில் உளவுத்துறைக்கு பயன்படுத்த வாய்ப்புள்ளது.
பேரிடரை சமாளிக்க கூட சொந்த இராணுவம் போதுமானதாக இல்லை என்ற நிலை இலங்கையின் திறமையின்மையை காட்டுகிறது. இவர்களை வைத்து தோசை கூட சுட முடியாது என்ற நிலை ஒரு நாட்டின் இராணுவத்தின் மீதுள்ள சர்வதேச மதிப்பை குறைக்கும். இது முதலீடு, சுற்றுலா மற்றும் ராஜதந்திர உறவுகளை பாதிக்கலாம். வெளிநாட்டு படைகள் நாட்டினுள் நீண்ட நாட்கள் நிலைத்திருத்தல் அல்லது அடிக்கடி வருவது தேசிய பாதுகாப்பிற்கு கவலையை ஏற்படுத்தும். வெளிநாட்டு படைகள் உள்நாட்டு பிரச்சனைகளில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஈடுபடக்கூடிய ஒரு அச்ச உணர்வு மக்கள் மத்தியிலும் அரசியல் மட்டத்திலும் எழலாம். உதவிக்கு வந்த நாடுகள் எதிர்காலத்தில் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியான சலுகைகளை கேட்கலாம். இது இலங்கையின் வெளியுறவு கொள்கையில் வெளிநாட்டு சுயநலன்களின் செல்வாக்கும் அதிகரிக்க வழிவகுக்கும். ஒரு நாடு தனது சொந்த இராணுவ பலத்தின் மூலம் பேரிடரை சமாளிக்க முடியாமல் அடிக்கடி வெளிநாட்டு உதவியை நாடினால் சர்வதேச சமூகம் இலங்கை அரசாங்கத்தை பலவீனமானதாகவும் தன்னம்பிக்கை இல்லாததாகவும் பார்க்கக்கூடும். இந்த இராணுவ பலவீனம் அண்மையில் உள்ள பிராந்திய வல்லரசு நாடுகள் இலங்கையை புவிசார் அரசியல் மூலோபாயத்தின் களமாக பயன்படுத்த தூண்டலாம். இயற்கை அனர்த்த உதவிகளுக்கு வெளிநாட்டு இராணுவத்தை நம்பியிருப்பது இலங்கையின் இறையாண்மைக்கு தற்காலிகமாக பாதிப்பு ஏற்படுத்தாவிட்டாலும் நீண்ட காலத்தில் இது நாட்டின் தன்னம்பிக்கை, தேசிய பாதுகாப்பு மற்றும் சர்வதேச மதிப்பை நிச்சயமாக பாதிக்கும். இதுக்கு நீங்க உடன்படுறீங்களா இல்லையா? இப்போ ரெஸ்கியூ டீம் 80 பேர் கொண்ட ரெஸ்கியூ டீம் வந்திருந்தாங்க அந்த புயல் நேரத்தில் இந்தியால இருந்து. அதுக்கப்புறம் பாகிஸ்தான்ல இருந்து ஹெலிகாப்டர் வந்திருந்தது. இப்போ ஜப்பான்ல இருந்து கொஞ்சம் டீம் 31 பேர் வந்து இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் அப்படின்னு சிங்களத்தாலே பேசி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான ஆட்கள் நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம நாட்டுக்குள்ள உள்ள உட்கட்டமைப்பை தெரிஞ்சா நம்ம நாட்டுக்கு அது பாதிக்குமா இல்லையா அப்படிங்கறதான் இப்போ உள்ள கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நம்மளுடைய நாட்டினுடைய இறையாண்மையை காட்டுதா அப்படிங்கறதா மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும். இதே நேரத்தில் ராஜித சேனாரத்ன அவர்கள் சொல்லியிருக்காங்க என்னன்னா, அரசாங்கம் இப்ப நஷ்டமான ஆட்களுக்கு கொடுக்கணும்னு சொல்றது பார்க்கும்பொழுது 30,000 கோடி சரி தேவைப்படும். இப்ப நீ பாருங்க, இந்த டிட்வா புயல்னால 638 பேர் உயிரிழந்திருக்காங்க, 5000 வீடுகள் முற்றாக சேதமடைஞ்சிருக்கு. இப்ப ஜனாதிபதி சொன்ன விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வீடு மட்டும் போச்சா 50 லட்சம் கொடுப்போம், வீடும் காணியும் போச்சா 1 கோடி கொடுப்போம். அப்ப 4000 பேருக்கு காணியும் வீடும் இல்லாம போனா, எல்லாம் போகாது, பாதி போச்சுன்னா கிட்டத்தட்ட 4000 கோடி வேணும். எதுக்குன்னா வீடு வாசல் கொடுக்கறதுக்கு மட்டும். இப்ப பயிர்களுக்கு சேதம் விளைவிச்சு தோட்டம் எல்லாம் வந்து காணாம போய் மழையில பயிர்கள்லாம் காணாம போனா அதுக்கு வேற 1.5 லட்சம் 1.5 லட்சம் ஒரு ஹெக்டேர் கொடுக்குறாங்க தானே. இப்ப வீடுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கே 4000 கோடி வேணும். அப்ப அரசாங்கத்துக்கிட்ட இப்ப 12,000 கோடி தான் இருக்கு. அப்ப 30,000 கோடியை நீங்க எப்படி கொடுப்பீங்க அப்படிங்கறதான் ராஜித சேனாரத்ன கேட்கறது. அதே நேரத்துல இப்ப நீங்க கொடுக்குற காசெல்லாம் வந்து மக்களினுடைய வரிப்பணத்துல வந்தது தானே, அதெல்லாம் வந்து எப்படி நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிற விமர்சனமும் இங்க இருக்கு. நம்ம வந்து ஆளுங்கட்சி பண்றாங்கன்றதுக்காக ஆளுங்கட்சி சார்பிலே நான் புகழையும் கூடாதுல்ல, எதிர்கட்சியில வர விமர்சனங்களையும் நம்ம வைக்கத்தானே வேணும். அது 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 நம்மளுடைய கடமை இல்லையா? அப்ப அப்படி ஒரு விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட வந்து சொல்லி ஆகவே வேணும் அப்படிங்கறதான் இதுல உள்ள விஷயம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதே நேரம் இன்னைக்கு மனோ கணேசன், தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர் வந்து அதாவது கண்டி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாவலப்பிட்டி, அங்க ஒரு சில ஏரியா, அலுகொல்ல ஏரியா போன்ற ஏரியாக்கள்ல போறாரு. நான் 2 காணொளி காமிக்கிறேன், கண்டிப்பா நீங்க அதை பாருங்க. அதுல வந்து முதல்ல அவர் வந்து போறாரு, அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய குழுக்களோட வந்து போய் வந்து ஆக்கள் எல்லாம் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இப்ப இந்த பிரதேசத்துல வந்து இனி இருக்க முடியாது. இந்த காணொளி தான், இதை பார்த்துட்டு வாங்களேன், நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரி, 51 குடும்பம் இருக்கிறீங்க, சரிதானே? இந்த விவரங்களை நான் வந்து பார்லிமெண்ட்ல பேசுவேன். நான்
59 சார், 59 மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்ட இடம் மட்டும்தான் 59.
ஆ,
மண் சரிவு அபாயம் உள்ள இடத்துல 59 ரூபா.
அந்த அலுவல ஸ்டேட் உள்ளுக்கு இன்னும் இருக்குது. அது மேலே வேறையா இருக்குது.
எத்தனை குடும்பம் இருக்கணும்? இன்னும் எத்தனை குடும்பம் இருக்கும்?
அதில் ஒரு மொத்தம் 70.
சும்மா சொல்லுங்க. ஆ சரி, 75 குடும்பம்.
59 மண் சரிவு அபாயம் உள்ள இடத்துல
சரி சரி, 75 குடும்பம். எல்லாம் பண் சரி மாதிரி தான் இருக்குது. இப்போ அந்த பாடு பயமாக இருக்கு எனக்கு.
பாதிக்கப்பட்ட
இப்போ நாளைக்கு இன்னொரு மழை வந்துச்சுன்னா அது வரும் கீழே. ஆ,
இப்போ வெடிச்சு, இப்போ ஃபுல்லாகவே, ஆனால் இந்த இடம் ஃபுல்லாகவே வெடிச்சு தான் இருக்கு.
அது இப்போ தரையெல்லாம் வெடிச்சிருக்குது.
பின்னுக்கெல்லாம் போயிடுச்சு.
சரி,
நாங்கள் போயிட்டு சார் அங்கே தான் சார் இருக்கோம். இந்த மேலே மலமாய் விளங்குது, அதில் ஒரு லயம் ஒன்று இருக்குது, அதில் தான் போயிட்டு எங்களை நிப்பாட்டினாங்க.
ஆ ஆ,
அங்கே தான் போயிட்டு இருப்போம், அந்திக்கு போயிடுவோம்.
உங்களுக்கெல்லாம் வந்து இப்போ காணி அரசாங்கம் தர, நாங்கள் சண்டை போட்டு காணி கேட்போம். தரும் பொழுது இங்கே தான் இருப்போம்னு சொல்லாதீங்க நீங்கள், சரியா? சரி, இளைஞர்களுக்கு சொல்கிறேன். வயசானவங்க சொல்லுவாங்க, இது எங்கள் கோயில், இது அப்பார் வாழ்ந்தாருங்க, அம்மார் வாழ்ந்தாங்க, அங்கே கிணறு இங்கே இருக்குது, அருவி இங்கே இருக்குது, இங்கே தான் குளித்தேன் படித்தேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சரி வராது. இளைஞர்கள் யுவதிகளுக்கு சொல்கிறேன், எதிர்காலம் உங்களுக்கு தான் இருக்குது, கையில் இருக்குது. ஆகவே அம்மாவை கூட்டிகிட்டு கீழே போங்க, காணித்தர சொல்லுவோம். இப்படி இருக்கே அது சரிதானே? செய்ய முடியாது. நான் அரசாங்க ஜனாதிபதி இல்லை, பிரதமரும் இல்லை, அரசாங்கமும் இல்லை, எங்க அரசாங்கம் வரலையே. ஆனால் எதிர்கட்சியில் இருக்கிறேன், நான் குரல் கொடுப்பேன். இதனால் பார்க்குறது டிவியில் பார்க்குறேன், பேசுகிறேன் தான் நான் பேசுவேன், செய்கிறேன், சொல்கிறேன். அனுரகுமார மேல் நம்பிக்கை எனக்கு இருக்குது, பேசுகிறேன் நான், சரியா சொல்கிறேன். இதுக்கு பார்ப்போம். இது வந்து இப்போ பிரதேச செயலர் வந்தார் இங்கே.
கிராம சேவகர் நேற்று வந்துட்டு.
யார் இங்கே தோட்ட தலைவர் யார் இருக்குங்களா? யார் தலைவர்? மற்ற தலைவர் வாங்க, முன்னுக்கு வாங்க. அப்பா ஒளிஞ்சிருக்கிறீங்க. உங்கள் பேர் என்ன தம்பி?
இந்த ஏரியால 57 குடும்பம் இருக்கு, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரதேச சபை உறுப்பினரை வந்து அழைச்சி, இதுக்கப்புறம் இங்க இருக்காதீங்க, இங்க உங்களுடைய குலதெய்வ கோயில் இருக்குன்னாலும் பரவாயில்ல, இனி ஆபத்து தான் உங்களுக்கு வந்து இப்ப இங்கே தான் நீங்க இருக்குன்ற அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு காணி வேறங்க சரி, இப்ப கிழக்குலயோ எங்கேயோ கொடுத்தா சரி, நீங்க இருக்கத்தான் வேணும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. ஜனாதிபதி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் ஜனாதிபதி வந்து கண்டிப்பா நாங்க சொன்னா கேட்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு பாருங்களேன்.
சரி, நாங்க வந்து இப்ப காணி எடுப்போம் தம்பி, காணி எடுப்போம் சொல்றேன்னா.
இந்த பாருங்க,
சரி, நாங்க வந்து இப்ப காணி எடுப்போம் தம்பி, காணி எடுப்போம் சொல்றேன்னா. இது அபாயகரமான பகுதி, எடுப்போம்.
இந்த பாருங்க.
காணி வந்தால் காணிக்கு புது காணி கொடுத்து காணிக்கு போங்க. இங்க இருக்கேன்னு சொல்லாதீங்க. அம்மன் இங்கே இருக்கான், நான் அம்மனோட இருப்பேன்னு சொல்லாதீங்க. அம்மன் கடவுள், மக்களுக்காக கடவுள் இருக்குது. அம்மன் உங்களோட வருவா, பிரச்சனை இல்லை. அம்மன் இங்கே தான் இருக்கணும், நீங்கள் போடுறது அம்மன் உங்களோட வருவா. அப்போ அம்மன் இருக்கான்னு இங்கே இருக்காதீங்க நீங்கள், சரிதானே? சரி, ஆபத்தாளியாக இருக்குது இது, பரிதாபமாக இருக்குது எனக்கு பார்க்குற நேரம்.
அடுத்து இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, உலர உணவு கொடுக்குறாங்க அவங்களுக்கு சாப்பாடு, அது கிடைக்குது, அது கிடைக்கும். அப்படி தானே பரமேஸ்வரி கொடுக்குறாங்க.
ஆனால் அரசாங்கம் மூலியமா பெருசாக
அது உடல் உணவு அது கொடுக்குறாங்க. இப்போ வீடு இல்லைன்னு சொன்னால் ஒரு வீட்டு 25,000 வாடகை கொடுப்பாங்க. நம்மளுக்கு கிடைக்கல தானே, அது கிடைக்காது. அப்புறம் வருமானம் இல்லைன்னு சொன்னால் 2 பேர் குடும்பத்துக்கு 25,000 ரூபா, 2 பேருக்கு மட்டும் 50,000 கிடைக்குதா உங்களுக்கு? இல்லை. வீடை சுத்தப்படுத்துறதுக்கான காசு கிடைக்குதா 25,000? இல்லை. ஆ சரி. அப்புறம் வீட்டில் உள்ள ஸ்கூல் பிள்ளைகளுக்கு 20,000 கிடைக்குதா? கொடுப்பாங்க, கேட்டு வாங்க, கேட்டு வாங்கணும். ஒரு பிள்ளைக்கு ஒரு மாணவி மாணவனுக்கோ ஒரு குழந்தைக்கு 20,000 ரூபா. சரியா? இவங்களை சட்டை போடாதீங்க, இவங்க அரசாங்க அதிகாரிகள் பிரதியாக வர்றாங்க, அவங்க மேலே தான் முடிவு எடுக்கணும். இவங்களே சட்டம் போட பிரயோஜனம் இல்லை, இவங்க வராமல் இருந்துருவாங்க. சரியா? வீடு டேமேஜ் ஆனால் 25 லட்சம் கொடுக்குறாங்க மற்றவங்களுக்கெல்லாம். முழுக்க டேமேஜ் ஆனால் 50 லட்சம் கொடுக்குறாங்க. நான் ஜனாதிபதி என்ன கேட்குறேன்னா வந்து பெரிய பட்டியல் வாசிச்சிங்க நீங்கள், நான் பார்லிமெண்ட் இருந்து பார்த்தேன். இந்த பட்டியலில் நம்ம ஆளுகள் எங்கே இடம் இருக்குது சொல்லுங்க, அதை கேட்கணும். இப்போ எல்லாரும் கொடுக்குறீங்க, யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்குறீங்க, கொழும்பு கொடுக்குறீங்க, கண்டி நகரத்துக்கு கொடுக்குறீங்க, அனுராதபுரத்துக்கு கொடுக்குறீங்க, மட்டக்களப்பு கொடுக்குறீங்க, திருகோணமலை கொடுக்குறீங்க. நல்ல விஷயம், எல்லாம் நம்ம ஆளுகள், எல்லாம் இளைஞர்கள் தான். ஆனால் கண்டியில் வாழ்கிற, அழுகல்ல வாழ்கிற நம்ம ஆளு கிடைக்கணும் தானே. அதான் என்ன பிரச்சனை, அது எனக்கு பிரச்சனை, அதான் பேசுகிறேன் நான். சரிதானே? வணக்கம்.
சார் லயம் வந்து
இப்போ அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 57க்கும் மேற்பட்ட குடும்பத்துக்கு இப்போ கண்டிப்பாக இதுக்கப்புறம் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்போ அங்கே உள்ள மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கோவிலை விட்டுட்டு நாங்கள் எப்படி போகிறது, இங்கனக்குள்ள தொழிலை விட்டுட்டு எப்படி போறதுன்னு. ஆனால் அது வாஸ்தவமான விஷயம். மனோ கணேசன் அவர்கள் சொல்றது சரியான விஷயம். ஆனால் அவர் சொன்னார்ல, AKD மேல நம்பிக்கை இருக்கு, அவர் பண்ணுவார். அப்போ அவர் கேட்குறாரு, இப்போ வீடு வந்து உங்களுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு, வீடு துப்புரவு பண்ணி கொடுக்க இவ்வளோ தாரணாங்க, உங்களுக்கு கொடுத்தாங்களா? இப்போ அந்த ஏரியாவில் பெருசாக வீடு யாருக்கும் சேதம் அடையலை, இவ்வளோ இவ்வளோ ஒவ்வொரு ஒரு விஷயத்துக்கு தரேன்னு சொன்னாங்க, 25,000 பாடசாலை மாணவர்களுக்கு பாதிப்படைஞ்ச மாணவர்களுக்கு கொடுக்குறேன் நாங்கள் தரேன்னாங்களான்லாம் லிஸ்ட் பண்ணி கேட்குறாரு. இப்போ ஜனாதிபதி சொன்னதெல்லாம் கேட்குறாரு, இவங்க கொடுத்தாங்களா கொடுத்தாங்களான்னு. ஓகே உங்களுக்கு தருவாங்க உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ இங்க என்ன விஷயம் அப்படின்னாக்கா, களப்பணிகளில் ஈடுபட்டு அரசாங்கம் மட்டும் இல்லை, எதிர்கட்சி உறுப்பினர்களும் வந்து பண்றது நல்ல விஷயம்தான். அண்ட் இது நிஜமான ஒரு விஷயம் தான். இப்போ தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வந்து 15,000 இடங்கள் வந்து இதுக்கப்புறம் இருக்க முடியாது மக்களுக்கு. அப்ப இதுதான் நாங்கள் வாழ்ந்த இடம், இதுதான் நாங்கள் பழகின இடம்னு நம்ம இதுக்கப்புறம் எப்படி அங்கே நம்பி இருக்கிறது? அந்த இடத்த வித்துட்டு நம்ம வேற இடத்துக்கு வந்துடலாம்ல. ஆனாலும் அவங்களுடைய தொழில்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுக்கு அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு முயற்சிகளை வந்து செஞ்சு கொடுக்கணும். அதுதான் மனோ கணேசன் அவர்களும் வந்து இன்னைக்கு களப்பணியை வந்து மேற்கொண்டு அவர் வந்து சொல்ற விஷயமாக இருக்கு.
ஸோ இது ஒரு நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். இந்த மாதிரி எல்லாரும் இறங்கி உங்களுடைய வேலைகளை வந்து செய்யுங்க. இன்னும் பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாத்தையும் பேச முடியாது. நான் கேட்ட கேள்வி, வெளிநாட்டு இராணுவங்கள், ரெஸ்கியூ டீம், அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், இப்படியெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு இடர் நேரத்தில் ஒர்க் பண்றது நம்ம நாட்டினுடைய இறையாண்மையை பாதிக்குமா? கையாலாகாத ஒரு நாடுன்னு கேட்க வேண்டிய வருமா? எதிர்காலத்தில் அவங்க கேட்குற இது எங்களுக்கு வேணும். இப்போ சும்மா வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணம், சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்படி 8-9 விமானங்களை டொன் கணக்கில் பொருட்கள் அனுப்பிச்சு, இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட 950 மெட்ரிக் டன் அளவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸில் இருந்து பொருட்கள் இருந்து எல்லாமே அனுப்பிடுச்சு. ஓகே, இவ்வளோ எல்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுத்தோமே, அந்த கச்சதீவை நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால் இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணும், இவ்வளோ செஞ்சாங்க, அவர் செஞ்சுட்டாங்க, கச்சதீவை கொடுத்தா என்ன? இதெல்லாம் வாய் வார்த்தை ஜஸ்ட் பேசிட்டு போகிற விஷயம் இல்லை, இதெல்லாம் பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ இங்கே அதுதான் வந்து கேள்வி கேட்கப்படுது. இப்போ இறங்கி நம்மளுக்காக பண்ணியிருக்காங்களே, அப்போ ஒருவேளை கேட்டால் கொடுக்க வேண்டிய வருமோ, சில நேரத்தில் இடத்த கேட்டால் கொடுக்க வேண்டிய வருமோ அப்படிங்கிற சலுகைகள் இருக்கும் இல்லையா அவங்க எதிர்பார்த்து செய்யறது. இப்படி ஒரு ஆர்டிக்கல் இது அவங்க சொல்லியிருக்காங்க, அவர் எழுதியிருக்காரு. எனக்கு கொஞ்சம் பட்டுச்சு, கொஞ்சம் யோசனையா இருந்தது. நிறைய பேர் நீங்க பாப்பீங்கல்ல, கண்டிப்பா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. பாதிப்புனா ஆம், பாதிப்பு தான், இல்ல கண்டிப்பா கிடையாதுங்க, இந்த டைம்ல உதவ தானே வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? Good night.